Hi hello traders and investors. இருபத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸோ வியாழக்கிழமைக்கான முன்பங்கு சந்தை பகுப்பாய்வு என்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத ஜஸ்ட் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு எஸ்டர்டே வந்து இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட் ஏன் இவ்வளோ பெரிய ஒரு ஃபால் மூமெண்ட் வந்து நம்மளுக்கு கொடுத்துச்சு ஸோ அப்படிங்கிறது நம்மளுக்கு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா சென்செக்ஸ் நிஃப்டி ஃபிஃப்டிலாம் பார்த்தீங்கன்னா ஒன் பர்சன்டேஜ் வந்து மோர் தென் ஒன் பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு நெகட்டிவாக வந்து கொடுத்துச்சு, சரிங்களா? ஸோ பியர்ஸ் வந்து அதிகமாக வந்து செல்லிங் ப்ரெஷர் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. நிஃப்டி பேங்க் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட one point three four percentage வந்து நம்மளுக்கு நெகட்டிவாக வந்து கொடுத்துருக்கு. பர்ஃபார்மன்ஸ் வந்து எஸ்டர்டே வந்து டவுன் ட்ரெண்ட் வந்து கொடுத்துருக்கு. ஸோ இதுக்கான ஒரு ரீசன் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. ஸோ ஃபண்டமெண்டலி பார்த்தீங்கன்னா செபியோட அனௌன்ஸ்மெண்ட்டை பேஸ் பண்ணுற அளவுக்கு அந்த மிட் கேப் ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ்லாம் வந்து எஸ்டர்டே வந்து more than one percentage or two percentage வந்து நம்மளுக்கு டவுன் ட்ரெண்டில் வந்து போச்சு, சரிங்களா? ஸோ அந்த இண்டெக்ஸ். ஸோ இதுக்கான ஸ்பெஷல் காரணம் என்னென்னா, ஸோ இந்த மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸ் எல்லாமே போயிட்டு mid cap or small cap ஸ்டாக்ஸ்லேயே போயிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாமே ப்ராஃபிட்டபுளாக க்ரோத் ஆகிட்டு இருக்கனால ஒரு ரீபேலன்சிங் போர்ட்ஃபோலியோஸ் வந்து எஸ்டர்டே வந்து செபி வந்து பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் அந்த ஒரு நியூஸ் இம்பேக்ட்னால தான் ஸோ இந்த மாதிரியான மார்க்கெட்டில் வந்து ஒரு சடன் ஒரு ஃபால் மூமெண்ட் வந்து நடந்துச்சு. நம்ம ப்ரீவியஸாகவே சொல்லிட்டு இருக்கிறது என்னென்னா, ஸோ மார்க்கெட் வந்து நம்மளுக்கு ஸ்டேபிளாக இருக்குது, நம்மளுக்கு க்ரோ ஆகிட்டுருக்கு, ப்ளஸ் ட்ரெண்ட் வந்து நம்மளுக்கு சேஞ்ச் ஆகலை அப்படின்னும். பட் நம்மளுக்கு இந்த ஒரு ரீபேலன்சிங் பண்ண சொல்லி செபியோட சர்க்குலர் வந்தனால ஸோ எஸ்டர்டே வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு, சரிங்களா? ஸோ இதான் எஸ்டர்டே வந்து இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டை பேஸ் பண்ண அளவுக்கு நம்மளுக்கு நடந்திருக்கக்கூடிய மூவ்மெண்ட்டுக்கான ஒரு ரிப்போர்ட். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கம்மிங் வீக்ஸ்லாம் நிறையா ஈவெண்ட்ஸ் இருக்குது. ஸோ அது இல்லாமல் நம்ம ஃபஸ்ட்டு இந்த யூஎஸ் மார்க்கெட் எப்படி க்ளோஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறத வந்து ஜஸ்ட் நம்ம செக் பண்ணிக்குவோம். யூஎஸ் மார்க்கெட்டை பேஸ் பண்ண அளவுக்கு நம்மளுக்கு கிஃப்ட் நிஃப்டி எப்படி க்ளோஸ் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஒன் ஃபோர் பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு நெகட்டிவாக வந்து சாரி பாசிட்டிவாக வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. தேர்ட்டி ஒன் பாயிண்ட்ஸ், அதாவது பாசிட்டிவ் ஆர் தேர்ட்டி பாயிண்ட்ஸ் வந்து கேப் அப்பில் ஓப்பன் ஆகிறதுனால நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸ்க்கு சான்சஸ் வந்து இருக்குது. டவ் ஜோன்ஸ் ஃபியூச்சர் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் டூ த்ரீ பர்சன்டேஜ் நெகட்டிவாக வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. நாஸ்டாக் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் சிக்ஸ் ஜீரோ பர்சன்டேஜ் நெகட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் டூ த்ரீ பர்சன்டேஜ் வந்து நெகட்டிவ் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ எல்லாமே நம்மளுக்கு ஸ்லீப் ஆயிருக்கு. ஸோ என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்மிங் டேஸில் வந்து இன்ஃப்ளேஷன் டேட்டா இருக்குது, ப்ளஸ் குவார்டர் த்ரீ சாரி ஜிடிபியோட க்ரோத் ரேட் வந்து எஸ்டர்டே வந்து ஈவெண்ட் வந்து சொல்லியிருந்தோம்ல, ஸோ குவார்டர் த்ரீ நினைக்கிறேன். ஸோ அதோட ஈவெண்ட்டை பேஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு வந்து குவார்டர் த்ரீயை பேஸ் பண்ணுற அளவுக்கு த்ரீ பர்சன்டேஜ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. அதாவது த்ரீ பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணது. பட் நம்மளுக்கு அந்த அளவுக்கு ஒரு மூமெண்ட் வந்து கிடைக்கல. த்ரீ பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கான்ஸ்டண்ட்டாக பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் வந்து ஜிடிபி க்ரோத் ரேட்டு வந்து யூஎஸில் வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ இதான் வந்து நம்மளுக்கான யூஎஸ் மார்க்கெட்டை பேஸ் பண்ண அளவுக்கு நம்மளுக்கு கிடச்சிருக்கக்கூடிய ஒரு ரிப்போர்ட். அதுக்கான ஒரு மூவ்மெண்ட் தான் வந்து யூஎஸ் மார்க்கெட் வந்து நம்மளுக்கு பண்ணியிருக்கு, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏடிஆரோட பர்ஃபார்மன்ஸை பொறுத்தளவுக்கு ஆக்சிஸ் பேங்க் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் வந்து நெகட்டிவ் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஹெச்டிஎஃப்சி பேங்க் பார்த்தீங்கன்னா one point one three percentage negative close ஆயிருக்கு. விப்ரோ பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் வந்து நெகட்டிவ் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ நம்மளுக்கு ஓவரால் ஏடிஆரை பொறுத்தளவுக்கு டாக்டர் ரெட்டி மட்டும் தான் பாசிட்டிவாக இருக்குது. மற்ற ஆல் ஏடிஆர்ஸுமே நம்மளுக்கு வந்து நெகட்டிவாக வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ இதுவும் வந்து one of the report for U S market, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு ஆயில் கம்பெனிஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு இம்பார்ட்டண்டான ஈவெண்ட்ஸ் வந்து வருது. ஸோ அதனால் வந்து மார்க்கெட் வந்து ஸ்லீப் ஆகலாம் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு சஜஷன். அதாவது ஓபிசி மீட்டிங் வந்து வருது, சரிங்களா? ஸோ இதில் வந்து டிமாண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் இருந்தாலும் லாங் டேர்மில் பேஸ் பண்ணுற அளவுக்கு ஃபஸ்ட்டு வந்து இப்போ ஷார்ட் செல் பண்ணுறது ரொம்ப அதிகமாக வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதில் ஏதாவது சம் இந்த ஓபிசி மீட்டில் மீட்டிங்கில் வந்து சம் சேஞ்சஸ் வந்து நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது ஆயில் கம்பெனிஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐடிஏவோட டேட்டாவை பேஸ் பண்ணுற அளவுக்கு எஸ்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஐஏ வந்து ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தொம்போது கோடி வந்து எஃப்ஐஏ வந்து செல் பண்ணியிருந்தாங்க, சரிங்களா? நெட் சேல்ஸ் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தொம்போது கோடி, டிஏ வந்து ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தேழு கோடி நெட் பர்ச்சேஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஓவராலாக இந்த மந்த்தை பேஸ் பண்ணுற அளவுக்கு எஃப்ஐஏ வந்து எவ்வளோ பை பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி எஃப்ஐஏ வந்து நெட் சேல்ஸ் தான் அதிகமாக பண்ணியிருக்காங்க. பத்தொம்பதாயிரத்தி ஐநூற்றி முப்பது கோடி வந்து திஸ் மந்த்தை பொறுத்தளவுக்கு நெட் சேல்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. டிஏ பொறுத்தளவுக்கு நெட் பையிங் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இருபத்தஞ்சாயிரத்தி அறநூற்றம்பது கோடி வந்து பை பண்ணியிருக்காங்க. ஸோ இதிலே தெரியுது, அதனால தான் மார்க்கெட் நம்மளுக்கு சைட்வேஸ் ஒரு பாசிட்டிவ் வைப்லேயே வந்து இருக்கிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் வந்து எதனால் இருக்குன்னா டிஏயோட ஹோல்டிங்னால தான் நம்மளுக்கு பாசிட்டிவ் வைபாகவே இருக்குது, சரிங்களா? ஸோ அண்ட் சம் இம்பார்ட்டண்டான நியூஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ரிலையன்ஸ் வந்து நம்மளுக்கு டிஸ்னி ப்ளஸ் ஹாட்ஸ்டாரோட வந்து மெர்ஜ் பண்ணுறாங்க, சரிங்களா? ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எழுபதாயிரத்தி முந்நூற்றம்பத்தி ரெண்டு கோடி வந்து மெர்ஜ் ஆகுது. ஸோ ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸை பொறுத்தளவுக்கு one of the positive news. And next என்ன பார்த்தீங்கன்னா என்எஸ்சி வந்து எஸ்டர்டே வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ஒரு சர்க்குலர் வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. யூபிஎல் ஸ்டாக் இருக்குல்ல, ஸோ அந்த ஸ்டாக்கை வந்து எடுத்துகிட்டு ஸ்ரீராம் ஃபினான்ஸை வந்து உள்ளே வந்து நிஃப்டி ஃபிஃப்டியில் வந்து ஆட் பண்ண போகிறாங்க. ஸோ இது வந்து one of the positive vibe for Nifty fifty. And next இதில் என்ன நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறப்ப ஏன் இதை வந்து பண்ணுறாங்க அப்படின்னா நுவாமா அனாலிசிஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு இரநூத்தி பதினேழு மில்லியன் வந்து இன்ஃப்ளோ தான் இன்ஃப்ளோ வந்து ஸ்ரீராம் ஃபினான்ஸில் வந்து வந்திருக்கு. அதாவது ஸ்ரீராம் ஃபினான்ஸை உள்ளே சேர்க்கறதுக்கான ஒரு ரீசன் சொல்கிறாங்க. அதாவது நூற்றி பதினாலு மில்லியன் தான் நூற்றி பதினாலு மில்லியன் அவுட்ஃப்ளோ வந்து அவுட்ஃப்ளோ வெளியே போயிருக்கு. அதாவது யூபிஎல்ல பேஸ் பண்ணுற அளவுக்கு நூற்றி பதினாலு மில்லியன் வந்து சேல்ஸ் வந்து நடந்துட்டுருக்கு ஸ்டாக்கை பேஸ் பண்ணுற அளவுக்கு. ஸோ யூபிஎலோட ஸ்டாக் வந்து நல்ல ஒரு டவுன் ட்ரெண்டை வந்து ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கு, சரிங்களா? ஸோ இதனால தான் வந்து இந்த சர்க்குலர் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் என்னன்னா நிஃப்டி ஃபிஃப்டியில் வந்து சரி நெக்ஸ்ட்டு நிஃப்டி நெக்ஸ்ட் ஃபிஃப்டியில் வந்து சம் கம்பெனிஸ் வந்து ஆட் பண்ணுறாங்க. So G I financial service, Adani power, Indian railway finance corporation, power finance corporation, so இன்னும் சம் கம்பெனிஸ்லாம் வந்து நிஃப்டி நெக்ஸ்ட்டு ஃபிஃப்டியில் வந்து ஆட் பண்ணுறதா வந்து அவங்க வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதாவது இன்னும் பார்த்தீங்கன்னா Muthoot finance, P I industries, protect ஆமாம் Procter and Gamble, health and hygienic Carvel Cargill. So இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எக்ஸிட் பண்ணுறாங்க. நிஃப்டி நெக்ஸ்ட் ஃபிஃப்டிலேருந்து எக்ஸிட் பண்ணிவிட்டு ஸோ அந்த கம்பெனிஸ்லாம் வந்து ஆட் பண்ணுறாங்க. ஸோ இது ஒன் ஆஃப் the நம்மளுக்கு நிஃப்டி ஃபிஃப்டி நிஃப்டி நெக்ஸ்ட் ஃபிஃப்டியை பொறுத்தளவுக்கு. ஸோ அந்த கம்பெனிஸோட வெயிட்டேஜை பேஸ் பண்ணி அது பாசிட்டிவாக நெகட்டிவாக போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ அண்ட் அனதர் நியூஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்குறப்ப இந்தோனேஷியா அண்ட் சவுத் ஆஃப்ரிக்கா வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இந்தியன் கோல் மார்க்கெட்டை பேஸ் பண்ணுற அளவுக்கு ஸோ அதிகமான சப்ளை பண்ணுறது அவங்க தான். ஸோ நம்மளுக்கு ரீசெண்ட் இயர்ஸாக பார்த்தீங்கன்னா யுனைடெட் ஸ்டேட்ஸும் ரஷ்யாவும் அண்ட் ஆஸ்திரேலியா வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ மறுபடியும் இந்தோனேஷியா அண்ட் சவுத் ஆஃப்ரிக்கா வந்து ஸோ அந்த சப்ளை வந்து பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. ஸோ அவங்க அதுக்கான முயற்சி வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க, சரிங்களா? ஸோ ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சாரி செகண்ட் டைம், அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் நவம்பரில் வந்து பிட்காயின் வந்து சிக்ஸ்டி தௌசண்ட் வந்து ரீச் பண்ணுச்சு. ஸோ அதே மாதிரி நம்மளுக்கு நெக்ஸ்ட்டு வந்து சிக்ஸ்டி தௌசண்ட் வந்து இப்போ வந்து நம்மளுக்கு ரீச் பண்ணியிருக்கு. அதாவது அந்த twenty one so December two thousand டுவெண்ட்டிலேருந்து twenty one நம்மளுக்கு பிட்காயினோட மூவ்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா டே பை டே வந்து அதிகமாக வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. அது இயர் ஆன் இயரை பேஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு அல்டிமேட் க்ரோத்தில் வந்து நம்மளுக்கு பிட்காயின் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு, சரிங்களா? ஸோ இன்றைக்கான ஈவெண்ட்ஸ் செக் பண்ணுறப்ப ஸோ நம்மளுக்கு சம் ஈவெண்ட்ஸ்லாம் நிறையா வந்து இருக்குது. ஸோ அதை வந்து செக் பண்ணுறப்ப நம்மளுக்கு ஸ்பெஷலாக இந்தியாவை பொறுத்தளவுக்கு ஒரு ஈவெண்ட் இருக்குது. நம்மளுக்கு ஆஃப்டர் மார்க்கெட் ஹவர்ஸ் தான். ஸோ நம்மளுக்கு பதினேழு முப்பது ஜிடிபி க்ரோத் ரேட் வந்து இயர் ஆன் இயரை பேஸ் பண்ணுறதுக்கு குவார்டர் ஃபோரோட ஜிடிபி க்ரோத் ரேட் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து இன்றைக்கி வந்து ஆஃப்டர் மார்க்கெட் ஹவர்ஸில் வந்து இருக்குது. ஸோ மார்க்கெட் ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னா மூணு பதினஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சாரி மூணு பதினஞ்சுக்கு இல்லை ஒன்று பதினஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃப்ரான்ஸோட இன்ஃப்ளேஷன் ரேட் வந்து இருக்குது. ஸோ இது வந்து ஒன் ஆஃப் the ஒரு ஈவெண்ட். அண்ட் யூஎஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு ஈவினிங் தான் personal income month on month எவ்வளோ பேஸ் பண்ணியிருக்கோ ஸோ அதை பேஸ் பண்ண ஒரு டேட்டா வந்து பப்ளிஷ் ஆக இருக்குது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு பர்சனல் ஸ்பெண்டிங் எவ்வளோ பண்ணுறாங்களோ அதை பேஸ் பண்ணுது எல்லாமே ஈவினிங் செவன் ஓ கிளாக் தான். Core P C I price index so அதுவும் நம்மளுக்கு இருக்குது. ஸோ யூஎஸோட இன்ஃப்ளே யூஎஸோட ஈவெண்ட்டை பேஸ் பண்ணுற அளவுக்கு ஸோ நம்மளுக்கு இதெல்லாம் இருக்குது, சரிங்களா? So next let's move on the next technical analysis. So இன்னைக்கான பாசிபிலிட்டிஸ் மார்க்கெட் எங்கிட்ட இருக்குது அப்படிங்கிறத ஜஸ்ட் நம்மளோட வியூவில் வந்து செக் பண்ணிக்குவோம். Nifty fifty, bank Nifty, fin நிஃப்டிக்கான analysis. Nifty fifty index so one day time ஃப்ரேமில் இருக்குது. ஃபஸ்ட் நம்ம லாங் டேர்மில் அனலைஸ் பண்ணுறப்ப நம்மளுக்கு மார்க்கெட் வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத டே பை டேன்னு வந்து நம்ம செக் பண்ணிக்கணும். ஏன்னா லாங் டேர்மை பேஸ் பண்ணி தான் இன்ட்ராடே ட்ரேடிங்கே வந்து ஒர்க் ஆகும். ஸோ இன்ட்ராடே ட்ரேடிங் மட்டும் போயிட்டு ஸ்பெஷலாக வந்து அனலைஸ் பண்ணியிருக்க long term, short term, so அதுக்கு பேஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் இன்ட்ராடேக்கு நம்ம வந்து டே பை ட்ரேடிங்க்கு வந்து நம்ம வந்து அனலைஸ் பண்ணி பார்க்கணும். ஸோ அதை பேஸ் பண்ணுற அளவுக்கு எனக்கு லாங் டேர்மில் வந்து எஸ்டர்டே நான் வந்து சொல்லியிருந்தேன், எனக்கு மார்க்கெட் வந்து நல்ல ஒரு சப்போர்ட் ஜோன் வந்து ரீச் பண்ணியிருக்கு. ஸோ இங்கேருந்து எனக்கு ஒரு அப் ட்ரெண்ட் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு. ஸோ சடனாக ஒரு ரீபேலன்சிங்னால நம்மளுக்கு வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அப்போ எங்கே இருந்தால் மார்க்கெட்டுமே நம்மளுக்கு அப் ட்ரெண்ட் போவோம், அப் ட்ரெண்ட் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. அது இங்கேருந்து எனக்கு அப் ட்ரெண்ட் போகிறதுக்கான சான்சஸ் எனக்கு இருக்குது, சரிங்களா? ஒன்ஸ் எனக்கு இந்த லெவல்லேருந்து இப்போ இருக்கக்கூடிய லெவல்ஸ்லேருந்து போகணும். ஸோ மார்க்கெட் இன்றைக்கி எகெயின் விழுகுது அப்படின்னா ஸோ எனக்கு இவ்வளோ தூரத்தில் மார்க்கெட் விழுந்துட்டு அப் ட்ரெண்ட் வந்து போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது, சரிங்களா? அப்போ அந்த லெவலை மிஸ் பண்ணால் நெக்ஸ்ட் நம்மளோட சப்போர்ட் இருபத்தொன்று ஐநூற்றி எழுபத்தஞ்சு தான் நம்மளோட next level support. So short term லெவல்ஸை base பண்ணுற அளவுக்கு நான் வந்து இன்றைக்கி வந்து ஸோ இங்கேருந்து மார்க்கெட் வந்து இவ்வளோ தூரம் வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு போட்டிருக்கேன். இருபத்தொன்று எட்நூற்றி எழுபத்தி மூணு வரையும் மார்க்கெட் வந்து கீழே விழுந்தால் விழுகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு சப்போர்ட் இருபத்தொன்று தொள்ளாயிரம், செகண்ட் சப்போர்ட் இருபத்தொன்று எட்நூற்றி எழுபத்தி மூணு டு எட்நூற்றி ஐம்பது வந்து என்னோட நெக்ஸ்ட் லெவல் சப்போர்ட்டாக வந்து நான் வந்து நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸ்க்கு வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஒன்ஸ் எனக்கு இந்த லெவலை பிரேக் பண்ணுது, அதாவது எந்த லெவல்னா இருபத்தொன்று தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டை பிரேக் பண்ணுச்சுன்னா நெக்ஸ்ட் லெவல் ரெசிஸ்டன்ஸ் இருபத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழு, அதுக்கு அடுத்த லெவல் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்பத்தி நாலாக வந்து ஸோ என்னோட கீ லெவல் ரெசிஸ்டன்ஸாக எனக்கு வந்து இருக்குது, சரிங்களா? பேங்க் நிஃப்டியோட பர்ஃபார்மன்ஸை பொறுத்தளவுக்கு மார்க்கெட் அதுவும் நம்மளுக்கு சப்போர்ட் எடுக்க தான் வந்துட்டு இருக்குது. ஸோ அதுவும் எக்ஸாக்டாக எங்கே வந்து சப்போர்ட் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த பர்டிகுலர் ஜோனுக்குள்ளே நாற்பத்தி அஞ்சு அறநூற்றி முப்பது டு ஐநூற்றி எழுநூற்றம்பதுக்குள்ளே, சரிங்களா? சரி, நாற்பத்தஞ்சு எழுநூற்றம்பதுக்குள்ளே நம்மளுக்கு வந்து மார்க்கெட் வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து பேங்க் நிஃப்டியில் இருக்குது. அங்கேருந்து சப்போர்ட் அடிச்சுன்னா நம்மளுக்கு நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் நாற்பத்தாறு இரநூத்தி தொண்ணூத்தெட்டு, அதுக்கப்புறம் இந்த ஜோனை போயிட்டு நம்மளுக்கு பேங்க் நிஃப்டி இண்டெக்ஸ் ரீச் பண்ணும், சரிங்களா? ஸோ பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு ஷார்ட் டேர்ம் லெவல்ஸ். ஸோ இன்றைக்கி நிஃப்டி ஃபிஃப்டியில் வந்து எஸ்டர்டே ஒரு ஃபால் மூமெண்ட் கிடச்சி. ஸோ எக்ஸ்பைரினால ஸோ இன்றைக்கி சம் ஃபால் மூவ்மெண்ட் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணாதீங்க. சப்போர்ட் எடுத்துருச்சுன்னா மார்க்கெட் நம்மளுக்கு ரிட்டர்ன் ஆக பாசிபிலிட்டிஸ் இருக்கும், இல்லைனா சைட் வேஸில் போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கும், சரிங்களா? பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு ஆல்ரெடி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இந்த லெவலை வந்து பிரேக் பண்ணிடுச்சு. நான் இங்கே வந்து சப்போர்ட் எடுக்க அப்படிங்கிற எக்ஸ்பெக்ட் பண்ணேன், பட் கண்டினியூஷன் செல்லிங்னால பிரேக் ஆகிட்டு இங்கே வந்துட்டு நம்மளுக்கு மார்க்கெட் வந்து ரிட்டர்ன் ஆச்சு. பட் அது ஒரு ரீட்ரேஸ்மெண்ட்டாக கன்சிடர் பண்ணி எனக்கு அப்படியே சைட் வேஸ்லேயே வந்து கம்ப்ளீட் ஆகி இந்த சப்போர்ட் வந்து பிரேக் பண்ணியிருக்கு. நெக்ஸ்ட் சப்போர்ட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு எழுநூற்றம்பது சொன்னோம்ல, ஸோ அதிலிருந்து இந்த ஜோன் ஓகே, ஸோ ஐநூறு வரையும் நம்மளுக்கு மார்க்கெட் வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து பேங்க் நிஃப்டி இண்டெக்ஸில் இருக்குது. ஃபின் நிஃப்டியை பேஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு மார்க்கெட் ஆல்ரெடி வந்து சப்போர்ட் தான் எடுத்துகிட்டு இருந்துச்சு அப்படின்னு ட்ரெண்டை டச் பண்ணிச்சு, பட் பிரேக் பண்ணிடுச்சு. அது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட் எடுக்கணும்னா இருபதாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஒம்பது அந்த லெவலில் வந்து சப்போர்ட் எடுக்கலாம். ஒன்ஸ் அதை பிரேக் பண்ணிச்சுன்னா நெக்ஸ்ட்டு பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது தொள்ளாயிரத்தி ஐம்பது வரையும் நம்மளுக்கு மார்க்கெட் வந்து கீழே விழுகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து மூவாயிரம். ஏன் மார்க்கெட் கீழே விழுகிறதுக்கான ஒரு சான்சஸ் வந்து சொல்கிறேன், ஆனால் ட்ரெண்ட் நம்மளுக்கு அப்பில் தானே இருக்குது அப்படின்னா so coming days election result, சரி எலெக்ஷன் டேட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறாங்க. எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்கன்னா எல்லாம் பிரச்சாரம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் எலெக்ஷன், ஸோ அதுக்கப்புறம் ரிசல்ட், ஸோ நியூ கமிட்டி யார் ஆரம்பிக்கிறாங்களோ அதை பேஸ் பண்ண ஒரு இம்பாக்ட் வந்து இருக்கும். ஸோ அதுக்கு இப்போலேருந்து அவங்களுக்கு ஒரு கணிப்பு தோணுச்சுன்னா ஸோ அதை பேஸ் பண்ணி அவங்க வந்து செல் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க, சரிங்களா? ஃபின் நிஃப்டி இண்டெக்ஸை பேஸ் பண்ண அளவுக்கு நம்மளுக்கு ஷார்ட் டேர்ம் லெவல்ஸ் என்ன கன்ஃபர்மேஷன் கொடுக்குது அப்படின்னா, ஸோ அதுவும் நம்மளுக்கு கிட்டத்தட்ட சப்போர்ட் எடுக்க தான் வந்துட்டு இருக்கு. இருபதாயிரத்தி இரநூத்தம்பத்தி நாலு, இருபதாயிரத்தி எழுபத்தி மூணு இந்த லெவலுக்குள்ளே வந்து சப்போர்ட் எடுக்கணும், சரிங்களா? ஒன்ஸ் எனக்கு அந்த லெவலை பிரேக் பண்ணுதுன்னா மார்க்கெட் வந்து ஸோ பத்தொம்போதாயிரம் இங்கே வரையும் மார்க்கெட் வந்து விழுந்தே ஆகணும். ஸோ இதான் என்னோட நெக்ஸ்ட் லெவல் சப்போர்ட்டாக நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன் ஷார்ட் டேர்மை பேஸ் பண்ணுற அளவுக்கு, சரிங்களா? ஸோ இவ்வளோ தான் நம்மளோட மேஜர் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸோட levels. And this video full and fully education purpose only. I am not a SEBI registered advisor. So this video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஸோ உங்களோட ஸ்டா ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஸ்டாக் மார்க்கெட் பற்றி லேர்ன் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, thanks for வாட்சிங். Thank you.